ஹலோ வணக்கம், நான் ஹீலர் பிரியா விஜய் பேசுகிறேன். பிரியா விஜய் அக்கு சென்டர்லேருந்து. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மந்த்துக்கான tarot and angel card reading தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்றதை வந்து நம்ம இப்போ வந்து ப்ரிடிக்ட் பண்ண போகிறோம். ப்ளஸ் ஏஞ்சல் கிட்டேருந்து உங்களுக்கு மெசேஜ் அண்ட் கைடன்ஸ் வந்து எல்லாமே வந்து வரப்போகுது. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த 3 பால் இருக்கு இல்லையா, red colour ball, blue colour ball and yellow ball. இதில் ஏதாவது ஒரு பாலை சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கான ரீடிங் வந்து என்ன வந்திருக்குன்றது பார்க்கலாம். நன்றி.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் ஹீலர் பிரியா விஜய் பேசுகிறேன். பிரியா விஜய் அக்கு சென்டர்ல இருந்து ரெட் கலர் பால் சூஸ் பண்ண உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து இருக்குங்க. ஏன்னா நல்லா அந்த முடி சூடுற அந்த ஒரு மன்னன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் வந்து இருக்க போறீங்க. உங்களுடைய லைஃப் வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து ரொம்ப நல்லா இருக்க போது, நல்லா வந்து ஒரு சொல்லுவாங்க இல்லையா, ராஜா மாதிரியான வாழ்க்கை அப்படின்றது. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் உங்களுடைய லைஃப் வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாக வந்து ரொம்ப நல்லா வந்து இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மோஸ்ட்டாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்த்து வந்து மேஜராக வந்து ரெட் கலர் இல்லை ஆரஞ்ச் அந்த மாதிரி பேசிக்காக பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஃபேமிலி இருக்கிற கலர்ஸ், ரெட்டு ஆரஞ்சு இல்லை ஒரு மாதிரி கொஞ்சம் ஆரஞ்சிஷ் ரெட்டுன்னெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கலர்ஸ் இருக்கிற ட்ரெஸ் வந்து போடுவீங்க. ஒன்று அந்த கலர் இருந்தால் நீங்கள் வந்து போடலாம். இந்த கலர் போடும்போது உங்களுக்கு வந்து நல்லா லக்கியாக வந்து அமையும். அதே மாதிரி எல்லோ கலர் உங்களுக்கு இந்த மாதம் வந்து உகந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ரெட் ஃபேமிலி இருக்கிற கலர்ஸும் எல்லோ கலரும் ரொம்ப நல்லா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை வந்து தரும். நீங்கள் எதனா மீட்டிங் போகிறீங்க, இல்லை இன்டர்வியூ போகிறீங்க, இல்லை எதனாச்சும் ஒரு ஈவெண்ட் ஃபங்க்ஷன் ஒரு அந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் போகிறீங்க நிகழ்ச்சிக்கு அப்படின்னும் போது இந்த கலரில் இருக்கிறத வந்து போட்டுட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றி நிச்சயம். ஸோ உங்களுக்கு ரொம்ப நல்லா வந்து இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பணம் சம்மந்தப்பட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். சுபிக்ஷமாக வந்து இருக்கும். உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லா வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு கண்ணுக்கு எதிர்க்க உங்களுடைய செல்வம் எல்லாமே இருக்கும். அதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா அந்த செல்வம் வளம் டார்கெட்டை நோக்கி வந்து நீங்கள் போயிட்டுருக்கீங்க. ஸோ அது அந்த டார்கெட் நோக்கி போகும்போதே உங்களுக்கு நல்லா பணவரவு வந்துட்டுருக்கு. That is August மாதம் உங்களுக்கு அது நல்லா பணவரவு வரும். அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி மாதிரியுமே வந்து வரதுக்கான சான்ஸ் இருக்குது. பட் அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து ஒரு பாதுகாப்பாக வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பட் அது வந்து உங்களுக்கு நிச்சயம் வந்து வரும். அதை விடுவேனா அப்படின்ற மாதிரி வந்து உங்களுடைய ப்ராப்பர்ட்டி இல்லை ஏதோ உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து இருக்குது. பட் அது கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி தான் உங்களுடைய கார்டு வந்து காமிக்குது. அதே மாதிரியே நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றின்னு சொல்லலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே சொன்னேன், நீங்கள் ராஜ வாழ்க்கை தான் இந்த ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாக. அதுக்கப்புறமும் ஆப்வியஸ்லி கண்டினியூ ஆகும்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றி. ஸோ நீங்கள் யாரையோடையாச்சும் வந்து ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி எடுக்கணுன்றதுல இல்லை, நீங்கள் வந்து சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு காம்படிஷன் இல்லை ஒரு கான்டெஸ்ட்டு இல்லை வந்து ஒரு டெண்டர் வந்து சப்மிட் பண்ணுறது or whatever it maybe, அந்த மாதிரில நீங்கள் தான் வந்து வெற்றி அடைவீங்க. அதாவது உங்களுக்கு எதிர்த்து வந்து இது பண்ணவங்க வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி பார்க்காம ஓடுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து திரும்பி பார்க்காம போயிடுவாங்க. ஸோ வெற்றி நிச்சயம் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ரொம்ப நல்லா வந்து இருக்கு. ஏஞ்சல்ஸ் மெசேஜும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா சாதகமாக இருக்குங்க. உங்களுடைய சுச்சுவேஷன் வந்து நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆக போகுது. ஸோ ஆல்ரெடியே நல்லா இருக்குன்னா இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஆல்ரெடி கொஞ்சம் சுமாராக இருக்குன்னா அதுக்கு மேலேயும் நல்லா வரும். ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுச்சுவேஷன் பணமாகட்டும், இல்லை உங்களுடைய அந்த ஃபேமிலி என்விரான்மெண்ட் ஆகட்டும், இல்லை நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்டில் இருந்தாலுமே அந்த சுச்சுவேஷன் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். நன்றி. ப்ளூ பால் சூஸ் பண்ண உங்களுக்கு வந்து நல்லா இருக்குங்க. ஆக்சுவலாக இப்போ எப்படி ரெட் பாலுக்கு சொல்லியிருந்தோமோ அந்த மாதிரி இந்த ப்ளூ பாலுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மந்த் ரொம்ப சூப்பராக நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க கண்டிப்பாக. சே வந்து சில பேர் வந்து அதாவது நேட்டிவ்ல வந்து சில பேர் இருப்பாங்க, அவங்களுடைய life partner either wife or husband வந்து வேற ஊரில் இருக்கலாம், இல்லை உங்களுடைய அம்மா அப்பாவோ அம்மாவோ அப்பாவோ இல்லை வேற ஊரில் இருக்கலாம். இவங்க எல்லாருமே இணையிற டைம் இது. ஸோ அதே மாதிரி உங்கள் பசங்க. ஸோ இது யார் நீங்கள் இந்த கார்டு வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இந்த ப்ளூ பால் சூஸ் பண்ணியிருக்கீங்களோ உங்களுடைய உறவுகள் வேற வேற ஊரில் இருந்தாலுமே இணையிற சமயம் வந்து இது. ஸோ கூடிய சீக்கிரமே உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸோட இணைஞ்சு நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வந்து வாழ போறீங்க. அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வளம் நல்லா இருக்கு உங்களுக்கு. வந்து பஞ்சபூதங்கள்ல நீர்பூதத்தோட சப்போர்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. நீர்பூதம் அப்படின்றது ரொம்ப முக்கியம் இல்லை, எல்லா பஞ்சபூதங்களுமே முக்கியம். உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா நீர்பூதங்களோட சப்போர்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு நல்லா வெற்றி கோப்பை கண்டிப்பாக தொட்டதெல்லாம் வெற்றின்ற மாதிரி உங்களுக்கு வெற்றி கோப்பை இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேமிலியோட நல்ல ஒரு ஹார்மனி வந்து வருங்க. நல்ல ஒரு கம்பேஷனேட், கருணை, நல்லிணக்கம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இது வந்து உங்கள் ஃபேமிலியோட வரும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள, பசங்கக்குள்ள ஒரு சந்தோஷமான, இது வரைக்கும் வந்து ஒரு சந்தோஷமான மனநிலை இல்லை அப்படின்னாலுமே இந்த ஆகஸ்ட் மாசத்துல இருந்து உங்களுக்கு நல்ல வந்து சந்தோஷமான நிலைமை வந்து வரும். அதே மாதிரியே அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து இருக்கு. சே ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு எதுனா ஒரு காம்படிஷன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. பட் டாப் 3ல கண்டிப்பாக வந்துருவீங்க. ஓகே, ஸோ யாராச்சும் அந்த மாதிரி வந்து நான் இப்போ வந்து ஒரு காம்படிஷனை சொல்கிறேன், இது this can be any thing. உங்களுடைய லைஃப்பில் நடக்க போகிற இந்த ஆகஸ்ட் மந்த் நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் இது எந்த நிகழ்வாக வேணா இருக்கலாம். அதில் ஒன்று நீங்கள் டாப்பில் வருவீங்க, இல்லைன்னா அந்த டாப் லிஸ்ட்லையாவது நல்ல ஒரு ஜெயிக்கிற அந்த லிஸ்ட்டில் தான் இருப்பீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் வந்து வரும். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு சுமாரானு கூட சொல்ல முடியாது, சுமாருக்கு மேலே டாப் அண்ட் டாப்புக்கு கொஞ்சம் கீழே மாதிரியான உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் வந்து நல்லாவே வந்து இருக்கு. கண்டிப்பாக அந்த ரேங்க் லிஸ்ட்டில் அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து வரும். ஸோ மேபி இது வந்து எக்ஸாம் எழுதினவங்களா இருக்கலாம், இல்லை என்ன வேணாலுமே இருக்கலாம். அந்த ரேங்க் லிஸ்ட்டில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வரும். அது உங்களுக்கு நல்ல வெற்றியாக வந்து அமையும். ஸோ உங்களுக்கு வெற்றி வந்து சில பேருக்கு வந்து கிடைக்கிறது வந்து கொஞ்சம் இழுபறியாக இருந்துட்டு இருந்தது வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து சரியாகும். உடனேவும் சரியாகலாம், இல்லை கொஞ்சம் ரொம்பலாம் இல்லை, ஃபியூ டேஸ் டிலே ஆகும் சரியாகலாம். பட் வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு வந்து வரும். உங்களுக்கு பிரபஞ்சம் வந்து ரொம்ப நல்லா உங்களுக்கு வந்து அருள் புரிஞ்சிட்டு இருக்கு. பால்க்கு ஏஞ்சல் கிட்ட இருந்து என்ன மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னா, நீங்கள் பாசிட்டிவாக வந்து இருக்கணும். Remain positive. Already நான் பாசிட்டிவாக தான் இருக்கேன் அப்படின்னா ரிமைன் பாசிட்டிவ். இல்லை எனக்கு எப்போ பார்த்தாலும் எதுனா ஒரு நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு டவுட்டாக இருக்குன்னா அந்த டவுட்டெல்லாம் தூக்கி போடுங்க. உங்களுக்கு பாசிட்டிவ் கண்டிப்பாக நல்லது நடக்கணும், அந்த நம்பிக்கையோடு இருங்க. Remain positive. அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன நீங்கள் நினச்சாலுமே, நல்லது எது நினச்சாலுமே அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். Stay and remain positive and get everything. Thank you. Yellow ball select பண்ணவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். எல்லோ பால் செலக்ட் பண்ணவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சபூதங்களில் உங்களுக்கு நெருப்பு பூதம், ஃபயர் எலமெண்ட்டோட பவர், சக்தி, நல்லாசி உங்களுக்கு இந்த மாதம் ஃபுல்லாக ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு சூரிய பகவானுடைய ஆசிகள் உங்களுக்கு பரிபூர்ணமாக நல்லா நிலச்சிருக்கு. உங்களை கருணையுடன் வந்து பார்ப்பாரு. ரொம்ப நல்லா நல்லது வந்து நடக்கும். அதே மாதிரி வந்து இன்கேஸ் வந்து நீங்கள் குழந்தைக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி வந்து வருங்க. இன்கேஸ் வந்து குழந்தை வேண்டி நீங்கள் வந்து கன்சீவ் ஆகிறதுக்கு, that is இது வந்து ஒரு லேடி பார்க்குறீங்கன்னா நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கோ, இல்லை இது ஒரு ஜென்ஸ் வந்து பார்க்குறீங்கன்னா உங்களுடைய ஒய்ஃப் வந்து கன்சீவ் ஆகிறதுக்கோ, இல்லை இது ஒரு பேரண்ட்டாக வந்து பார்க்குறீங்கன்னா நீங்கள் உங்களுடைய மகள் அல்லது மருமகள் கூடிய சீக்கிரம் வந்து கன்சீவ் ஆவாங்க. ஏன்னா நல்ல ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். இல்லை இப்போ ஆல்ரெடி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு சுகமான டெலிவரி வந்து நடக்கும், நல்ல நார்மல் டெலிவரி நடக்கும். ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய நிறைய இருக்கு. பட் எனிஹோ ஆண் குழந்தையா இருந்தா என்ன, பெண் குழந்தையா என்ன, ஆரோக்கியமான குழந்தை தான் வந்து அவசியம். ஸோ நல்ல பெண் குழந்தை பிறந்தா மகாலட்சுமியே உங்களுக்கு வந்து பிறந்த மாதிரி. ஓகே, ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நல்ல செய்தி வந்து வருங்க. ஒன்று ஆல்ரெடி ப்ரெக்னென்ட் இல்லைன்னா ப்ரெக்னென்ட் ஆவாங்க, இல்லைன்னா குழந்தை பேர் ரொம்ப நல்லபடியாக வந்து இது இருக்கும். நல்ல ரொம்ப நல்லா இருக்கு கார்டு. ஸோ கண்டிப்பாக அந்த குழந்தை வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான குழந்தை, ஒரு ஹாப்பியான குழந்தையா வந்து இருக்கும். நல்ல ஒரு சக்ஸஸாக வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு உங்கள் பணம் விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணு எதிர்க்கையே வந்து பணம் வந்து சம்பாதிக்க நிறைய வழிகள் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து அதை ஏக்கத்தோடு பார்க்குறீங்க. ஐயோ இந்த வழியை நம்ம எடுக்கலாமா வேணாமா, இப்படி பண்ணால் நம்மளுக்கு அது வருமா அப்படின்றது பணம் வேணும் வேணும்னு ஒரு ஏக்கத்தோடு தான் பார்த்துட்ருக்கீங்க. ஆனால் உங்கள் கண் முன்னாடியே அதை பணம் வந்து சம்பாதிக்கிறதுக்கான நல்ல வழிகள் நிறைய இருக்குது. ஆனால் அதை நீங்கள் ஏனோ வந்து அதை ஏக்கமாக பார்க்குறீங்க, அதுக்கு ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ ஸ்டெப் எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நல்ல பண வரவு கிடைக்கும். ஸோ ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நல்ல இது கிடைக்கும். அதாவது கால் கட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கிட்டத்தட்ட வந்து ஒரு கால் கட்டு போட்டுட்டு இருக்கீங்க நீங்களே. அதாவது உங்களுக்கு நீங்களே போட்டுட்டு இருக்கீங்க, வேற யாரெல்லாம் போடல, உங்களுக்கு நீங்களே போட்டிருக்கீங்க. அப்படி வேற யாராச்சும் வந்து உங்களுக்கு வந்து இவங்களை வந்து போட்டிருக்காங்க இந்த சென்ஸ் வந்து உங்களை வந்து அப்போஸ் பண்றாங்கன்னா கூட, வேண்டாம் தடுக்கிறாங்கன்னா கூட உங்க கை வந்து ஃப்ரீயா தான் இருக்கு. அது நீங்க நினைச்சா வந்து அந்த மத்தவங்க போட்ட கால் கட்டா இருக்கட்டும், இல்லை நீங்க போட்டுக்கிட்டதா இருக்கும், கண்டிப்பா வந்து கழட்ட முடியும். ஓகேவா? பட் அதோடைய அந்த திக்கி திக்கி போய், அதாவது நம்மளுக்கு அந்த பணம் சம்பாதிக்கணும், வெற்றி அடையணும்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, தத்தி தத்தியாவது போகணும் அப்படின்னு. ஏன் தத்தி தத்தி போகணும் இல்லையா? அந்த கால் கட்டை கழட்டி விடுங்க, ஃப்ரீயா இருங்க. ஸோ நீங்க வெற்றியாவே போய் இது பண்ணுவீங்க நல்லாவே. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நல்லா இதுவா இருக்கு. ஏஞ்சல்ஸோட மெசேஜ் என்ன அப்படின்னா, கொஞ்சம் பொறுமையா நீங்க இருக்கணும் அப்படின்றது. கொஞ்சம் பொறுமையா, அதாவது எல்லா விஷயங்களும் சில விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும். அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் 100%. ஸோ எல்லாருக்குமே உங்களுக்கான ஆகஸ்ட் மந்த்துக்கான tarot card reading, angel card reading எல்லாமே வந்திருக்கும். ஸோ ஹோப் உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பர்சனலாகவும் உங்களுக்கு வந்து வேறு ஏதாச்சும் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு angel card reading, tarot card reading எல்லாமே பார்த்துக்கலாம். அப்பாயின்மெண்ட் பேசிஸில் நம்ம இதெல்லாமே பண்ணுவோம். ஸோ ஒன்று நீங்கள் கால் பண்ணி வந்து புக் பண்ணிக்கலாம், லைவாகவும் எடுத்துக்கலாம். இல்லைனா வந்து நீங்கள் கொஸ்டின்ஸ் மட்டும் அனுப்பிட்டு உங்களுக்கான ஆன்சர்ஸ் நான் வாய்ஸ் மெசேஜாக லீவ் பண்ணுவேன். அந்த மாதிரி நிறைய மெத்தடாலஜிஸ் வந்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் தான் எங்களுடைய பூஸ்டப். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நினச்சிட்டு, சங்கல்பமாக நினச்சிட்டு அதை நிறைவேறும்னு நினச்சிட்டு 8888 8888 அப்படின்றத மனசில் வந்து அந்த விஷயம் நினச்சிட்டு கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். ஏஞ்சல்ஸோட அட்ரஸ் நான் இதுதான் ஆல்ரெடி உங்களுக்கு அந்த ஒரு சீக்ரெட் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அது கண்டிப்பாக பிரபஞ்சம் வந்து நிறைவேற்றும். நன்றி.